Hi friends.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். அம்மா நீ சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து என்னது?
ரொட்டீன் பார்க்க போறோம். நீ சொல்லு சாமி.
ரொட்டி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
இன்னைக்கு நம்மளோட ரொட்டீன் பார்க்க போறோம். 4 சிஸ்டர்ஸ், நாங்க 2 பேரு, இவங்க 2 பேரு.
ஆமா, இது கூட வந்து தம்பி பையன் மட்டும்தான் வந்து மிஸ் ஆகுறான்.
தம்பி தூங்குறாப்ல. இது சிஸ்டர்ஸ் பா.
ஆமா ஆமா. இப்போ என்ன செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஏதாவது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி சும்மா அப்படியே ரொட்டீனாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து ரொட்டீனாக எடுக்க போறேன். என்னன்னா இன்னைக்கு வந்து சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு, என்ன பிரியங்கா
கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார். புளிச்சக்கீரை வந்து நாங்கள் நேற்று வந்து சித்தி வந்ததுக்கப்புறம் நாங்கள் திருப்பி ஊருக்கு போயிட்டோம். ஏன்னா வந்துட்டு ஆசிரம சமையல்லாம் இருந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கோவிலுக்கு போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. அதனால நாங்கள் திருப்பி ஊருக்கு போயிட்டோம். திருப்பி நேற்று நைட்டு தான் வந்தோம். வரும்போது அங்கே புளிச்சக்கீரை விற்றாங்கன்னு சொல்லி புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்தோம். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து எல்லாமே வயலில் இருந்ததை வச்சு சமைக்கலாம் அப்படின்ட்டு கத்திரிக்காய் மாங்காய் வயல்லேருந்து சித்தி கொண்டு வந்தாங்க. சரி சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நாங்கள் புளிச்சக்கீரை நேற்று வாங்கிட்டு வந்தோம். புளிச்சக்கீரை கடைசல் செய்யலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் வந்து 2 பீக்கங்காய் வந்து சித்தி கொண்டு வந்திருந்தாங்க. சரி பீக்கங்காவையும் வந்து துவையல் அரைச்சிடலாம். ஏன்னா சித்தி அங்கே வந்து துவையெல்லாம் அந்த மாதிரி அரைக்க முடியாது. இங்கே நான் துவையல் அரைச்சா சித்திக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி அதனால வந்து துவையல் அரைக்கலாம் அப்படின்ட்டு துவையெல்லாம் வந்து அரைக்க போகிறோம். சாம்பார் துவையல். ஆனால் தொட்டுக்கா தான் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கீழே இருந்துச்சு பிரியங்கா.
அதை மட்டும் ஏதாச்சும் பண்ணணும். பாருங்க, நான் பாசியெல்லாம் போட்டிருக்கேன். அர்ச்சிதா அவந்திக்காக்கு வந்து அம்மா வந்து பாசி வாங்கிட்டு வந்தாங்க. அதனால வந்து நான் பாசி போட்டிருக்கேன். எனக்கும் ஏதோ ஆசை அவங்க போடவும். அம்மா வந்து இது வந்து அவந்திக்காவது ஆசை வந்து இல்லை, இதை பாக்குறா அவந்திக்கா ஏன் பாசியை போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அதனால நான் பாசி போட்டிருக்கேன்.
அக்காக்கு நல்லா இருக்கா பாசி?
பாசி நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
நான் மட்டும்தான் நின்று பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டுனா பிரியங்கா டக்கு நான் கேமரா எடுத்துட்டு வந்தேன். பிரியங்கா வந்தா, சரி பிரியங்கா நீ நில்லு பிரியங்கா. கடைசியில் அர்ஷிதா வந்தா. அர்ஷிதாவும் நிற்கவும் எப்படி இவ்வளோ மட்டும் விடுறது, அப்போ 4 பேர் சேர்ந்து இன்னைக்கு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பேசணும். ஹாய் சொல்லு சாமி, திரும்பவும் சாப்பிட்டீங்களா கேளு. வாங்க வாங்க.
காலையில இன்னைக்கு எங்க வீட்டுல வந்துட்டு பாஸ்தா சித்தி வந்து
பாஸ்தா,
சிக்கன் Pasta,
செஞ்சாங்க.
chicken
chicken pasta.
chicken Pasta.
Pasta.
எங்க வந்து ரொம்ப நாள் ஆசை.
எப்பவுமே எங்க வீட்டில் சிக்கன் பாஸ்தாவே இருக்கும் துபாயில.
நாங்க சிக்கன் பாஸ்தா காலையில சாப்பிட்டாச்சு.
அர்ச்சிதாவோட பல்லு கொட்டி போச்சு பாருங்க, அந்த வீடியோல நல்லா தெரியுது. சரி இப்ப வீடியோ வேலை பார்க்க ஆரம்பிக்கலாமா?
ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெயில் வேக்குதா, அதனால பொட்டு கூட இல்ல.
அப்பா எனக்கு கூட நல்லா
ஆமா,
சரி
இருக்கு.
பயங்கரமா வேக்குது.
இப்போ வந்து சமையல் பண்ண போறாங்க.
ஆனா
இது வந்து சாதனா லைஃப் ஸ்டைலுக்காக சாதனா வந்து சமைக்க போறா. நான் வந்து இப்ப 2 பேருமே ஷேர் பண்ணி வேலை பார்த்தோம். ஏன்னா நம்ம வீட்டு கிச்சன் வந்து அங்க சின்னதா இருக்கனால நான் மட்டும் தான் இருக்க முடியும். அதனால நான் மட்டும் பாத்துக்குவேன். இங்க வந்து வந்து சாதனா நானும் ஷேர் பண்ணிக்கிறோம். நான் வந்து என்ன பண்ண போட்டேன், நான் பருப்பு போட்டேன். சாதனா வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் போட்டா வெந்துட்டு இருக்கு. நான் அது மாதிரி புளிச்சக்கீரையை வேக வச்சு தனியா எடுத்து வச்சிருக்கேன்.
அடுத்தது ஒண்ணு செய்ய போறேன். அதுக்காக இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பிஸ்கெட் வச்சு
வாங்க வீட்டுக்கு.
பருப்பு வந்து வெந்துருச்சு. என்னன்னா கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டு நான் போயிட்டோமா, அதனால வந்துட்டு தம்பி அழுகுறான்னு போனால பருப்பு வந்து அப்படியே வலிஞ்சிருச்சு. அதனால பருப்பு வந்து வெந்துட்டுருக்கு. இந்த சைடு வந்து இங்கிட்டு காட்டிக்கிறேன். இது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் சீசன் வந்துட்டதுனால எல்லாருமே வத்தல் போடுவாங்க இல்லையா? நான் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசியை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். காலைல வந்து கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி இதில் வந்து சீரகம் மல்லித்தழை மட்டும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி வரப்போகுது அப்படின்றது தெரியல. அப்படியே சைடு பை சைடு வந்துட்டு அந்த வேலையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து அடுப்பு கொஞ்சம் மோசமாயிடுச்சு. பருப்பு வெந்துட்டுருக்கு, வெந்துருச்சு முக்கால் பதத்துக்கு. இதை வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி பண்ணி விட்டோம்னா பருப்பு வந்து கடைஞ்சிரும். இப்போ வந்து இது என்னென்னா வத்தல் செய்கிறதுக்கு வந்துட்டு இட்லி கொப்பரையை வச்சுருக்கேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, வாங்க ட்ரை பண்ணலாம். வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ரொம்ப பெரிய தட்டு இல்லை, சின்ன சின்ன தட்டாக தான் இருந்துச்சு. அதனால் சும்மா வந்துட்டு ஒரு அரை கரண்டி ஊற்றிட்டோம். நல்லா இந்த மாதிரி வந்துட்டு தண்ணியாக வச்சுட்டு கொஞ்சம் மாவு ஜாஸ்தி ஊற்றிட்டேன் போல். ட்ரை பண்ணுறேன் எப்படி வரப்போதும். இப்போது இதை வந்து நம்ம வச்சிடலாம். பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு எனக்கு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. அதனால் நான் வேகமாக கத்தியை விட்டு குத்தி பார்த்துட்டேன். சூப்பராக வந்துட்டு வருது. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக எடுத்துடலாம். தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டேன். இது வந்து இன்னைக்கு கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார். முருங்கைக்காய் கிடைக்கல, அதனால் முருங்கைக்காய் போடலை. இது வந்து நான் அரைச்ச சாம்பார் பொடியில் வச்ச சாம்பார். இப்போது அடுத்தது வந்து மீதி இருக்க எல்லாத்தையும் நான் வந்து போட்டு எடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து அடுப்பு வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. காலையிலையும் எல்லாம் தடபுடன்னு செஞ்சுட்டு எல்லாம் உட்காந்து பேச உட்காந்துட்டோமா, அதனால் அப்படி அப்படியே கிடக்குது எல்லாமே. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துட்டேன். கடைசியில் வீடியோ போடாமல் ஆர்வ கோளாறுல போயிட்டு நான் வீடியோ எடுக்காமல். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்ன தெரிலன்னா, நான் வந்துட்டு கொஞ்சம் மொத்தமாக வந்து போட்டுட்டதுனால எனக்கு ஸ்டார்டிங்கில் வரல. மற்றபடி மெலிசாக போட்டால் சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து கொஞ்சம் மொத்தமாக போட்டேன், நிறைய போட்டேன். நான் காய வச்சுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். தடால் புடால்னு உருட்டிட வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி நான் இது ஒரு இதை எடுத்துட்டு தண்ணியில் போட்டு வச்சு எடுக்கிறதுக்குள்ளேயே எல்லாமே வந்துட்டு வெந்துருச்சு. நான் சும்மா ஒரு 2 டம்ளர் தான் போட்டேன்.
ரெடி ஆயிடுச்சு. என்னன்னு தெரில, கொஞ்சம் வந்துட்டு இந்த புளிச்சக்கீரை வந்து வேகாத மாதிரியே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் முக்கால் பதத்திலே வெந்த உடனேயே நாங்கள் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டோம். அங்கே நம்ம வீட்டில் செய்கிறதா இருந்தால் பருப்பு கடையிற மத்து இருக்கும். இங்கே வந்து நாங்கள் கடையாமல் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. நல்லா வரமிளகாயெல்லாம் சுட்டு போட்டு பூண்டு வெந்தயம் பெருங்காயம் எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். இதில் வந்து என்ன அப்படின்னா, ஹர்ஷிதா வந்து நான் பாத்திரம் விளக்கி தரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு சும்மா அது வெறும் தட்டை மட்டும் எடுத்து விளக்குறதுக்கு கொடுத்துருந்தோம். உடனே அவந்திகா வந்து நானும் விளக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அதனால எனக்கு வேணும் வேணும்னு கேட்டால், அதனால சும்மா யூஸ் பண்ணாத தட்டை எடுத்துருவா சாமி, நீ விளக்குன தட்டை எடுத்து நான் வந்து கொடுத்தேன். அந்த தட்டை வந்து அவள் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு போட்டு நல்லா விளக்கிட்டு என்கிட்ட கொண்டு வந்து காட்டுறா, அக்கா நான் விளக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக விளக்கியிருக்கா தானே சாமி? எப்படி விளக்கிருக்கீங்க? கை வச்சு காட்டுங்க, எப்படி செய்வ? இப்போ வந்துட்டு வேலை பார்க்க போகலாம். அவள் வந்து அழகாக தட்டை வந்து கவுத்து வச்சிருக்கா. ஹாய் சொல்லு சாமி திரும்பவும். எல்லாரும் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அம்மா வந்துட்டு போட போட பாத்திரம் வந்து கழுவிட்டாங்க. இதையுமே வந்து கழுவி விட்டாச்சு. கொஞ்சோண்டு பாத்திரம் மட்டும்தான் இருக்குது. அது வந்து அம்மா இப்போ வந்து விளக்கிடுவாங்க. இது வந்து இப்போ சமைச்சு முடிச்சுட்டு எல்லாம் கழுவி விட்டோம்னா 3 மணிக்கு மேலே வந்துட்டு இந்த ஆஸ்பிரா சீட்டுக்கு நல்லா வந்துட்டு குளு குளுன்னு இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு கழுவி விட்ருக்காங்க. வாங்க இப்போ என்ன சமையல் ரெடி ஆயிடுச்சுன்றதை பார்க்கலாம். அடுப்பு சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் பிரியங்கா பார்த்துட்ருக்காவ. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி. வெல்லம் போட்டு பண்ணல, சர்க்கரை போட்டு வந்து பண்ணியிருக்கேன் 3 மாங்காய் இருந்ததில். அதுக்கப்புறம் இது வந்துட்டு காலிஃப்ளவர் பொரியல். இது வந்து பிரியங்கா செஞ்ச என்ன துவையல் பிரியங்கா? பீக்கங்காய் துவையல். அப்புறம் இது என்னது? இது நான் செஞ்ச புளிச்ச கீரை. அப்புறம் ஏம்மா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார். கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சு. இப்போ இதுதான் வந்து இங்கே மத்தியான சாப்பாடு. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி சமைச்சிட்டு என்ன நீங்கள் சமைச்சிங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவந்திகா வந்து பதுசாக வந்து விளையாண்டுட்டு இருக்கா. அவந்திகா பாய் சொல்லு.
பாய்.
இங்கே பார்த்து சொல்லு சாமி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ஆ வீடியோ போடலாமா? பாய். இங்கே பார்த்து சொல்லு, சிரிச்சு காட்டு. தம்பி என்ன பண்ணுறான் சாமி? எப்படி அழுதான்? எப்படி அழுதான்? அப்படி அழுதானா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொல்லு. எப்படி சொல்லுவ? பாய்.